சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் தெய்வமணி. இன்னைக்கு வீட்டில் சிக்கன் குழம்பு தான் செய்யலான்னு இருக்கிறேன். தண்ணியாக சிக்கன் போட்டு முருங்கைக்காய் போட்டு தண்ணியாக அந்த எலும்பு பீஸாக இருக்கணும் அதுக்கு. அப்படி இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணியாக இருக்கணும் குழம்பு. அப்படி இருந்தால் சூடாக சாதம் போட்டு இந்த தண்ணி குழம்பு ஊற்றி நிறைய ஊற்றி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நான் செஞ்சு காட்டுறேன், நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. எங்கள் பாப்பாக்கு என்ன வேணும்னு கேளுங்க கொஞ்சம். ஹாய் சொல்லு.
ஹாய்.
சட்டியில தான் செய்ய போகிறோம். அந்த குழம்பு வந்து சட்டியில செஞ்சால் ரொம்ப நல்லா இருக்கும். அந்த சட்டியோட மண் வாசனைக்கும் அந்த குழம்புக்கும் சூப்பராக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் சட்டி இருந்தால் வீட்டில் சட்டியில செய்யுங்க. சட்டி வச்சு அடுப்பத்தை வச்சாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். இது 2 வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 தக்காளி சின்ன சின்ன தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய். வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை அலசி வச்சுருக்கேன். கருவேப்பிலை போடும்போது இந்த மாதிரி இணுக்காக உடச்சி போட்டோம்னா சின்ன சின்னதாக அந்த அந்த குழம்போடு எடுத்து உரியும் போது சூப்பராக இருக்கும். இது கறி குழம்புல மீன் குழம்புல இந்த மாதிரி போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் ரொம்ப பொன்னிறமெல்லாம் வதங்க வேணாம். இந்த அளவுக்கு வதங்கினா பாதி வதங்கினா போதும். இப்போ 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இது வெறும் இஞ்சி பூண்டு தான், இதில் எதுலையுமே போடல. அவ்வளோதான் போதும்.
இஞ்சி பூண்டு பொரிஞ்சிருச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். ரெண்டு சின்ன தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா உடச்சி போட்டிருக்கேன். தக்காளி வதங்குறதுக்கு உப்பு போட்டுக்கலாம். தக்காளியோட உப்பு போட்டோம்னா சீக்கிரம் வதங்கிடும். தக்காளி வதங்கிருச்சு. இப்போ சிக்கன் கழுவி வச்சிருக்கோம், அதை போட்டுக்கலாம். இது அரை கிலோ சிக்கன். இது கழுவி வச்சிருக்கேன். கழுவி தண்ணியை நல்லா வடித்து வச்சிருக்கேன். இது போட்டுக்கலாம். கறி கொஞ்சம் வெந்து அதில் இருக்கிற தண்ணி எல்லாம் வெளியே வருது பாருங்க. இந்த மாதிரி வரும்போது இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போதும். மிளகாத்தூள்லேயே மஞ்சத்தூள் இருக்கும். இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ஒரு 2.5 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
இதில் மிளகுலாம் வேணாம், மிளகுலாம் இந்த மிளகாத்தூள்லேயே இருக்கும். அந்த மிளகு போதும் இதுக்கு. நம்ம இட்லிக்கு அந்த மாதிரி கிரேவியாக பண்ணணும்னா அதுக்கு வந்து மிளகு சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும், மிளகு சோம்புலாம். இதுக்கு வந்து வெறும் இஞ்சி பூண்டு மட்டுமே நல்லாயிருக்கும். இந்த மிளகாத்தூளில் இருக்கிற அந்த மிளகு சீரகமே இது கரெக்டாக இருக்கும், போதும். மிளகாத்தூள்லாம் நல்லா வெந்து இந்த மாதிரி நல்லா வந்துருச்சு பாருங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இது குழம்பே தண்ணி குழம்பு தான், நிறைய தண்ணியே விடணும் இதுக்கு. பாருங்க எவ்வளோ தண்ணி. இது கொஞ்சம் கொதிச்சு கொஞ்சம் அந்த கறி வெந்த பிரிச்சு அந்த அளவு போதும். கறி வெந்துட்டு மீதி இருக்கிற தண்ணி அந்த அளவு போதும். அந்த ஜூஸ்லாம் நல்லா இறங்கியிருக்கும். இந்த எலும்பு பீஸாக எடுத்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த குழம்புக்கு. பீஸா போடுறத விட எலும்பு பீஸா போடணும். உப்பு காரம் பார்த்துக்கலாம் கரெக்டாக இருக்கான்னு. காரம்லாம் கரெக்டாக இருக்கு, உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கு. போதும். இது கொஞ்சம் கொதிச்ச பிறகு அதுக்கப்புறம் முருங்கைக்காய் போடலாம். இப்பயே போட்டோம்னா முருங்கைக்காய் உடஞ்சிரும். கொஞ்சம் கொதி வந்த பிறகு அதுக்கப்புறம் முருங்கைக்காய் போட்டுக்கலாம். பாருங்க குழம்பு நல்லா கொதிக்குது. இந்த மாதிரி கொதிக்கும் போது பாருங்க முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சிருக்கேன். இது போட்டு சிம்ல வச்சு விட்டுட்டோம்னா ஒரு 15 நிமிஷம் சிம்ல வச்சோம்னா கறி நல்லா வெந்துடும், முருங்கைக்காவும் வெந்துடும். அந்த சிம்ல வைக்கும் போது அதோட ஜூஸ்லாம் வந்து நல்லா இறங்கும். எப்பவுமே வந்து எந்த பொருளுமே வந்து அனல் கம்மியாக வச்சு வேகும் போது அதோட ருசி ரொம்ப நல்லாவே இருக்கும். நீங்கள் வேணால் வீட்டில் சமைக்கும் போது அதை வச்சு பாருங்க. மட்டனோ சிக்கனோ எதுவோ சமைக்கும் போது சிம்ல வச்சு வேக வச்சு பாருங்க. அது நல்லா அதோட ஜூஸ் இறங்கி குழம்பு ரொம்ப நல்லா இருக்கும். போட்டாச்சு, முருங்கைக்காய் எல்லாம் போட்டு வெந்துன்னு இருக்குது. சிம்ல வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் விடுவோம், அப்படியே நல்லா வெந்துடும்.
பாருங்க, சிக்கன் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. சிம்லேயே வச்சுருந்தோம். நல்லா கறி நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்து இது பாருங்க, அந்த எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த குழம்பு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த பாருங்க, தண்ணியாக தண்ணியாக இந்த முருங்கைக்காய் வாசனை, அந்த சிக்கன் எலும்போட அந்த சாறு எல்லாம் இறங்கி சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருந்துன்னு சொல்லுங்க. நல்லா சூடாக சாதம் வடித்து வச்சுருக்கேன். அந்த சாதம் போட்டுக்கலாம். அது கூடவே நம்ம வச்சுருக்கிற முருங்கைக்காய் சிக்கன் போட்டு தண்ணி குழம்பு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த குழம்பு ஊற்றிக்கலாம். இந்த குழம்பு கொஞ்சமெல்லாம் ஊற்றக்கூடாது, நல்லா நிறைய தாராளமாக ஊற்றி சாப்பிடணும். அப்போ தான் சூப்பராக இருக்கும். சாதம் சூடாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய தளர்வாக ஊற்றி சாப்பிடுங்க, அப்போ தான் அது ஒரு டேஸ்ட்டு முழுசாக கிடைக்கும். அது கூடவே பெப்பர் ஃப்ரை செஞ்சு வச்சுருக்கேன், அது கொஞ்சம் வச்சுக்கலாம். கூடவே நம்ம சிக்கன் டிக்கா செஞ்சு வச்சுருக்கோம், அது ஒன்று வச்சுக்கலாம். இது எப்படி இருந்ததுன்னு சாப்பிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சிக்கன் குழம்பு வீடியோ இப்போ வரும். சிக்கன் பெப்பர் ஃப்ரை வீடியோவும் சிக்கன் டிக்கா வீடியோவும் அடுத்தடுத்து வரும். எப்படி இருந்தது?